என்னுடைய பெயர் புண்ணியமூர்த்தி. நான் தமிழ்நாடு தஞ்சாவூர் ராமநாதபுரம்ங்கிற ஒரு கிராமம், அதாவது தஞ்சை பெரிய கோயிலுக்கு அருகாமையில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர். நான் தஞ்சை பெரிய கோயிலில் வந்து ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக பணிபுரிந்திருக்கிறேன். ரெண்டு கும்பாபிஷேகங்கள் வந்து நிறைவேறுவதற்கான இறைவன் சித்தாந்தத்தின்படி என்னுடைய பங்களிப்பும் அங்கு நிறைய பெற்று சான்றிதழ்களும் பெற்றிருக்கிறேன். தொல்லியல் துறையாலும் இந்து சமய அறநிலைத்துறையாலும் மாவட்ட ஆட்சியர் அவர்களாலும் சான்றிதழும் பெற்றிருக்கிறேன். பெரிய கோயிலில் எனக்கு அளித்த பணிகள் அப்படிங்கிறது நிறைய பணி. அதாவது அரண்மனை தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட தொண்ணூத்தெட்டு கோவில்கள், அந்த தொண்ணூத்தெட்டு கோவில்களுக்கும் நிறை குறை இவைகளெல்லாம் சரிபார்ப்பதற்கான அந்த பணிகளெல்லாம் எனக்கு நிறைய கொடுத்துருந்தாங்க. அதோட பெரிய கோயிலுடைய பங்களிப்புங்கிறது வந்து வேலைகள் வந்து எனக்கு அதிகமாக கொடுத்துருந்தாங்க. இந்த நிலையில் வந்து அந்த கோவிலில் ஒரு நாற்பது ஆண்டு காலம், அதாவது பணிகாலம் என்பது ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் தான். ஆனால் எனது இளமை பருவத்திலிருந்தே அந்த கோயிலில் ஒரு நாற்பது ஆண்டு காலமாக சுற்றி சுற்றி வளம் வந்தோன்னா வளம் வந்தோன்னா ஒரு மெய்ஞான அருள் என்று சொல்வார்கள். நான் கற்றது என்பது கல்வி அறிவு என்பது ஒரு பத்தாம் வகுப்பு தான். ஆனால் அந்த கோவிலை சுற்றி சுற்றி வரும்போது ஒரு மெய்ஞான அறிவு என்பது எனக்குள் தோன்றிய பல விடயங்கள். அது பலரையும் மெய்சிலிர்க்க வைத்து வைத்திருக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் சான்றுகள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த சான்றுகளும் இங்கே கொண்டு வந்திருக்கிறேன். ஆனால் இப்போது இல்லை, இன்னொரு முறை வரும்போது கொண்டு வரேன். இதில் பெரிய எனக்குள் ஈர்க்கப்பட்டவை நான் நிறைய சொல்லலாம். ஆனால் இப்போ ஒரு மணி நேரங்கிறதுனால நான் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை சென்றடையக்கூடிய நிலைகளை ஏற்படுத்த முடியுமோ அதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்மளுடைய உடல் ஐக்கியம் என்பது ஒரு பிரபஞ்சத்தால் தோன்றியதுதான். நம்மளுடைய கால் நிலத்தில் இருக்கு, நீர் இடைநிலை பகுதி, நெருப்பு நம்மளுடைய வயிறு, காற்று நம்மளுடைய சுவாசம், ஆகாயம் நம்மளுடைய தலை. இந்த உடலானது ஐந்து நிலைகளுக்கும் உட்பட்ட சரீரம்தான் இந்த உடல். இதுல ஒரு நிலை சிரிப்பு. சிரிப்புல பல வகை இருக்கு.
எல்லாமே எண்ணத்தால் வெளிப்படக்கூடியதுதான். ஒருவரை பார்க்கும் பொழுது ஒரு நகைச்சுவையா சிரிப்போம், ஒரு ஏளனமா சிரிப்போம், ஒரு அகம் நிறைந்த ஒரு சிரிப்பா இருக்கும், ஒரு ஆணவ சிரிப்பு, புன்னகை சிரிப்பு, இப்படி பலவிதமான சிரிப்புகள் இருக்கு. இது எல்லாம் எண்ணத்தினுடைய வெளிப்பாடுல தான் வெளியில வருது. நாம் ஒருவரை பார்க்கிற பொழுது அந்த எண்ணத்திலிருந்து தான் இந்த சிரிப்பு நமக்கு வருகிறது. அதே நேரத்தில் பார்வை, இந்த பார்வையினுடைய நிலைப்பாடு என்பதும் எண்ணத்தை பொறுத்து தான் வருகிறது. ஒரு ஏளன பார்வை, ஒரு பரிதாபம் நிறைந்த பார்வை, ஒரு இரக்க குணம் நிறைந்த பார்வை, ஒரு துரதிர்ஷ்ட பார்வை,
கதவை திறந்து.
இப்படி பார்வையில் பலவிதம் இருக்கு. இது எல்லாமே நம்மளுடைய எண்ணத்திலிருந்து தான் வருது. ஆக இந்த எண்ணம் என்பது எண்ணியபடி இருப்பின், எண்ணியபடி வருமேயானால் அதுவே நம்மளுடைய சரீரத்தையும் நம்மளுடைய உடலையும் ஒரு ஆத்ம திருப்தி நிலைக்கு அழைத்து செல்கிறது.
ஓ வெரி நம் வெரி அண்ணா.
இதுதான் இந்த பிரபஞ்ச நிலை வழிபாடு. இந்த பிரபஞ்ச நிலை வழிபாடு என்பது இப்ப எல்லாமே வந்து இறைவனை தரிசனம் பண்ணும் பொழுது இயல்பாகவே இந்த வழிபாடு எப்படி தோன்றிற்று என்பது வந்து யாராலும் இந்த காலத்தில் தான் தோன்றியது, இப்படித்தான் தோன்றியது என்பது சொல்வதற்கான சான்றுகள் இல்லை. ஆனால் இந்த இருபுறம் இடதும் வலதும் அப்படியே சேர்ந்து வணங்குகிறோம். இறைவனை வணங்குகிற பொழுது இந்த ஐந்து நிலைகளிலும் இந்த எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய அந்த சிரிப்பு, பார்வை, இந்த நிலை வருகிற பொழுது சற்றும் நம்ம உடல் நம்மையே எதிர்பாராமல் இருகரம் கூப்பி அவர்களை வணங்கும் நிலையை உருவாக்குகிறது. நம்முடைய அறியாமலேயே கையெடுத்து அவங்களை வணங்குகின்றோம். இந்த இயல்பு எண்ணங்கள் வெளிப்படுகிற பொழுது இந்த நிலை நமக்கு ஏற்படுகிறது. அதுல விசித்திரம் என்னவென்றால், இந்த இரு கரமும் கூப்புகிற பொழுது இந்த பிரபஞ்சம் பாருங்க, இப்படி வரும்பொழுது அப்படியே நம்மளை அறியாமலேயே இப்படி இந்த கையை கொண்டு வந்தோம்னா அப்படியே வந்து அந்த ஈர்ப்பு தன்மைங்கிறது அப்படியே சேரும். அப்போ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து நிலையும் உட்படுகிறது. அப்படி உட்படுகிற நேரத்தில் ஒளி வடிவமாய் இறைவன் நம் கண்முன்னே காட்சியளிக்கும் அந்த நிலை ஏற்படுகிறது. இறைவனை தேடி நாம் எங்கெல்லாம் சென்று இறைவனை அடைய முடியும் என்று பல ரூபத்தில் நாம் வந்து கடந்து இறைவனை எப்படி அடைவது என்று நினைக்கிற அதே வேளையில் நம் அகத்துக்குள்ளே உடலுக்குள்ளே இறைவன் இருக்கின்றான் என்பதை நாம் உணரும் வண்ணம் இந்த நிலை நமக்கு இருக்கின்றது. ஒருவரும் இப்போ தஞ்சை பெரிய கோயிலை பத்தி நான் சொல்லணும். அதே நேரத்துல கரூர் சித்தர் அவருக்கும் ராஜராஜ சோழனுக்கும் எப்படி ஒரு ஈர்ப்புத்தன்மை ஏற்பட்டது அப்படிங்கிற நிலையை நம்ம பார்க்கலாம். என்னுடைய அனுபவ ரீதியில வந்து நான் ஒரு டெம்பிள் கைடாகவும் இருந்தேன். நான் ஈர்க்கப்பட்டவன், அந்த கோயிலுக்கு வந்து அப்படியே ஈர்க்கப்பட்டவன். ஒரு ஒரு காலகட்டத்தில் அதற்கான விளக்கங்களை இன்னொரு காலகட்டத்தில் நான் சொல்கிறேன், இன்னொரு நிலையில் சொல்கிறேன். நான் எப்படி ஈர்க்கப்பட்டேன் என்பதை இன்னொரு முறை சொல்கிறேன். ஆனால் இந்த கோவிலில் வந்து எனக்கு அனுபவம் சார்ந்த விஷயங்கள் எப்படி ஏற்பட்டன என்று பார்க்கிற பொழுது ஒரு ஞான திருஷ்டிக்க வடிவில் கேள்விகளாகவே நிறைய எனது மனதுக்குள் எழுந்தன. அந்த கேள்விகளை உங்களிடத்திலே இப்பொழுது நான் வைக்கின்றேன். நீங்க உங்களில் சில பேர் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்திருக்கக்கூடும், சில பேர் பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி உள்ளவர்களுக்கு அவசியம் வரக்கூடிய நிலை ஏற்படும். நான் சொல்கிற நிலையை பார்க்கிற பொழுது கண்டிப்பாக தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்திருந்தாலும் வரக்கூடிய நிலை இருந்தாலும் கண்டிப்பாக வரணும் என்கின்ற ஒரு நிலை ஏற்படும். எல்லா கோவில்களுமே நான் பல கேள்விகளாக உங்களுக்கு வைக்கிறேன், ஒரு ஒன்பது கேள்விகள். எல்லா கோவில்களிலுமே ராஜகோபுரம் என்பது முகப்பிலேயே இருக்கும். ஆனா தஞ்சை பெரிய கோயில்ல முகப்புல ராஜகோபுரம் என்பதே கிடையாது. இப்போ நான் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு பத்து நிமிஷம் நீங்க வந்து சில கேள்வி.